அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் நம்ம என்ன சொல்ல போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கர்ம வினையை மாற்றக்கூடிய ஒரு ரகசியம் சொல்கிறோம். இந்த கர்ம வினைனா என்ன அப்படின்னு பார்க்கணும். கர்ம வினைன்னு ஒன்றும் கிடையாது. கர்மானா செயல், செயலால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, வினைனா பாதிப்பு. பதிவுகளிலிருந்து வேலை செய்கிறதுக்கு பேர் கர்ம வினைன்னு பேர். அதாவது இறந்த காலத்திலேயோ அல்லது எதிர்காலத்திலேயோ இருந்து வேலை செய்யக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு கர்ம வினை அப்படின்னு பேர். இப்போ அந்த பதிவுகள் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆணோ பெண்ணோ தன்னுடைய ஐம்புலன்கள் வழியாக இந்த உலகத்தில் அனுபவித்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பதியப்படுது. ஆணாக இருந்தால் விந்து சக்தியில் பதியப்படும், பெண்ணாக இருந்தால் சுக்கில சக்தியில் பதியப்படும். இந்த பதிவுகளை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தையாக உருவாகும்போது அவங்களுடைய பதிவெல்லாமே அந்த குழந்தைக்கு வருது. பிறந்து வரும்போது அந்த குழந்தைக்கு அந்த பதிவுகள்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த குழந்தை ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் என்னுடையது, நான், எனது அப்படிங்கிற அந்த சுயம் வந்ததுக்கப்புறமா அது செய்யக்கூடிய அனைத்து காரியங்கள்லையும், அதாவது ஐம்புலன்கள் வழியாக இந்த உலக உலகத்தை அணுகும்போது வரக்கூடிய அனைத்து பதிவுகள்லையும் இருந்து இந்த கர்ம வினை அப்படிங்கிறது உருவாகுது. இந்த கர்ம வினையை மாற்ற முடியுமான்னு கேட்டால் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இதை மாற்ற முடியாது, கர்ம வினை அவ்வளோதான், இதை அனுபவிச்சு தான் தீர்க்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த கர்ம வினையை நம்மளால் மாற்ற முடியும். எப்படி அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு ஒரு எளிமையான முறை ஒன்று சொல்லிக் கொடுக்கலாம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினசரி இரவு நம்ம படுக்க போகிறோம். அப்படி நம்ம படுக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் நேரத்திலேயே படுத்துடணும். ஒரு எட்டு மணிக்குள்ளே படுக்கணும், இல்லைன்னா ஒம்பது மணிக்குள்ளேயாவது கண்டிப்பாக படுத்துடணும். அதுக்கு மேலே நம்ம வந்து முழிச்சிட்டு இருக்கக்கூடாது. இந்த ஒம்பது மணிக்கு மேலே யாரெல்லாம் வந்து முழிச்சிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுடைய கர்ம வினையை யாருனாலையுமே மாற்ற முடியாது. கண்டிப்பாக அவங்க அனுபவிச்சு தான் தீர்த்தாகணும். இந்த ஒன்பது மணிக்கு முன்னாடி யாரெல்லாம் தூங்கிடுறாங்களோ அவங்களுடைய கர்ம வினையை கண்டிப்பாக மாற்ற முடியும். அப்போ இது யார் மாற்ற முடியும்னா அவங்க நினைச்சாதான் மாற்ற முடியும். அப்போ நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போ இன்றைய இரவு நம்ம போய் படுக்க போகிறோம். உதாரணத்துக்கு ஒம்பது மணிக்கு நம்ம தூங்கணும்னு சொல்லியிருக்கோம்னா ஒரு எட்டரை எட்டே முக்காலுக்கெல்லாம் போய் படுத்துடணும். படுத்துட்டு நாம் என்ன பண்ணணும்னா, கண்ணை மூடிட்டு காலையிலிருந்து, அதாவது இன்னைக்கு காலையிலிருந்து இப்போ வந்து படுக்கிற வரைக்கும் என்னென்ன வேலை செஞ்சோம் நாம, இந்த வேலையில் எதெல்லாம் நல்லதாக இருந்தது, எதெல்லாம் தீமையாக இருந்தது அப்படிங்கிறத நாம் மனக்கண்ணில் ஓட்டி பார்க்கணும். காலையிலிருந்து நம்ம எந்திரிக்கிறோம், நாலு பேர்த்த பார்க்குறோம், நாலு வேலை செய்கிறோம், சாப்பிட்றோம், எல்லா வேலையுமே செய்கிறோம் இல்லையா? அப்போ இந்த வேலைகளில் எதெல்லாம் வந்து யாருடைய மனதையும் பாதிக்காமல் இருந்தது, இல்லை எதெல்லாம் வந்து யாரோட மனசை பாதிச்சுது, எதெல்லாம் வந்து சரியான செய்கை, எதெல்லாம் வந்து தவறான செய்கை, நம்முடைய மனம், மொழி, அதாவது வாக்குன்னு சொல்கிற பேச்சு, மெய் அப்படின்னா உடல், இந்த மூணாலையும் மனம், மொழி, மெய் அப்படின்னு மூணு சொல்லுவாங்க. இந்த மூணாலையும் யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் நாம் என்னென்ன பண்ணணும், இல்லை இந்த மூணால நம்ம யாருக்கெல்லாம் தொந்தரவு பண்ணணும் அப்படிங்கிறத சிந்திச்சு பார்க்கணும். சிந்திச்சு பார்த்து இதை இதோட இன்னைக்கோட நம்ம விடுறோம், இதில் வந்து எதெல்லாம் வந்து சரியானது, எதெல்லாம் தவறானது அப்படின்னு இயற்கை சொல்லுது, இயல்புல இருக்குது அப்படிங்கிறத சீர்தூக்கி பார்க்கணும். எதெல்லாம் தவறானது இருந்ததோ அதையெல்லாம் நாளை முதல் கொண்டு, அதாவது நாளை காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்மானம் எடுத்துக்கிட்டு படுக்கணும். நம்முடைய மனம், மொழி, மெய்யால. மனம் அப்படிங்கிறது மனசால் நினைக்கிறது. மனசால கூட யாருக்கும் நம்ம எந்த கெடுதலும் நினைக்கக்கூடாது. மொழி அப்படின்னா பேசுறது. யாரையும் நாம கடுஞ்சொற்களை சொல்லி நம்ம புண்படுத்திடக்கூடாது. அப்படி புண்படுத்தி இருந்தா நாளை முதற்கொண்டு நாம் அதைய தவிர்த்தரணும். உடலால் நம்ம ஏதாவது ஒரு யாருக்காவது ஒரு கெடுதலோ இல்லை யாரையாவது புண்படுத்துகிற மாதிரியோ நம்ம நடந்திருந்தா நாளை முதற்கொண்டு நாம் அதை செய்யக்கூடாது அப்படின்னு நாம் ஒரு தீர்மானம் எடுக்கணும். இந்த தீர்மானம் எடுத்துட்டு படுக்கணும். இதுபோல் தினந்தோறும் நம்ம செய்துட்டு வரணும். அதாவது யார் யாருக்கெல்லாம் நல்லது செய்தோம் அப்படிங்கிறத விட எங்கெல்லாம் நம்ம தப்பு பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம ஆய்வு பண்ணணும். அந்த தவறுகளை இதோட நிறுத்திடுறோம். இப்போ நாளையிலிருந்து நம்ம அந்த தவறுகள் நமக்கு வரக்கூடாது, நம்ம செய்ய மாட்டோம் அப்படின்னு ஒரு உறுதி ஏற்றுட்டு நம்ம தூங்க போகணும். இதுபோல் தினந்தோறும் நம்ம செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய கர்ம வினைகள் அனைத்தும் சூரியனை கண்ட பனிபோல் விலகும். நல்லவை செயலாற்றியினும் அல்லவை செய்யாதிருத்தல் நன்று. நீ நல்லது செய்யலனாலும் பரவாயில்ல, கெட்டது செய்யாம இரு. அப்ப கெட்டது செய்யாம இருந்தாலே நல்லது இயல்பா உன்னை தேடி வந்துடும் அப்படிங்கிறது அதோட விஷயம். அதனால நாம தினந்தோறும் இரவு படுக்கும்போது இன்னைக்கு காலையில் எந்திரிச்சதுலேருந்து இப்போ தூங்குற வரைக்கும் நாம வந்து யாருடைய மனதை நோகும்படி செஞ்சோம், அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து அதை நாளை முதற்கொண்டு நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு திருத்திட்டாலே போதும், நம்முடைய கர்ம வினையானது உடனடியாக மாறிடும். இதுக்கு வந்து அந்த கோயிலுக்கு போகணும், இந்த கோயிலுக்கு போகணும், அந்த பரிகாரம் பண்ணணும், இந்த பரிகாரம் பண்ணணும், அதெல்லாம் தேவையில்லை. யார் ஒருத்தர் தன்னுடைய தவறை நினைத்து வருந்தி திருத்திட்டாங்களோ அப்போவே அவங்களுடைய கர்ம வினைகள் மாற்றப்படுது. இறைவன் அவங்கள விரும்ப ஆரம்பிச்சிருவான். அப்போ இறைவன் விரும்ப ஆரம்பிச்சிட்டான்னாலே அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், அவங்க வாழ்க்கை இன்பமாக இருக்கும். எப்போவுமே இன்பத்தை மட்டும் அவங்க நுகருவாங்க. எங்கே போனாலும் அவங்களுக்கு நன்மதிப்பு கிடைக்கும். ஏன்னா இறைவன் அவங்க கூட இருப்பான். இறைவன் கூட இருந்தால் அதுக்கப்புறம் ஏதாவது தேவை இருக்கா? யோசிச்சு பாருங்க. அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் எல்லாரும் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேலும் மேலும் உயரணும் அப்படின்னு ஆண்டவனை பிரார்த்தித்துட்டு இந்த காணொலியை நிறைவு பண்ணிக்கலாம். மேலும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.